பண்டைய இந்தியாவின் இதயத்தில் மாற்றத்தின் கதை வெளிப்படுகிறது. மௌரியப் பேரரசின் போர்வீரன் இளவரசனாகிய அசோகனைச் சந்திக்கவும். ஆனால் கலிங்கப் போருக்குப் பிறகு அவரது வாழ்க்கை என்றென்றும் மாறியது. அங்கு மோதலின் கொடூரங்கள் அவரது இதயத்தை இரக்கத்திற்கு எழுப்பின. வெற்றியிலிருந்து அமைதிக்கு திரும்பிய அசோகர் புத்த மதத்தை தழுவி சகிப்புத்தன்மையை போதித்தார். எல்லா ஆண்களும் என் குழந்தைகள் என்று அவர் தனது கட்டளைகளில் அறிவித்தார். கல்லில் பொறிக்கப்பட்ட அவரது வார்த்தைகள் அமைதி மற்றும் சகவாழ்வுக்கான காலத்தால் அழியாத செய்தியை பரப்பின. மௌரியப் பேரரசு மறைந்தாலும் அசோகரின் மரபு நிலைத்திருந்தது. கருணை நிறைந்த உலகத்தைப் பற்றிய அவரது பார்வையால் லட்சக்கணக்கானவர்களை ஊக்குவிக்கிறது. அசோகரை நினைவில் கொள்ளுங்கள், அவருடைய பேரரசுக்காக மட்டுமல்ல, போர்வீரனில் இருந்து சமாதானம் செய்பவராக அவர் மேற்கொண்ட பயணத்திற்காக நம் அனைவருக்கும் உள்ள மாற்றத்தின் சக்தியின் உண்மையான சான்றாகும். அவருடைய கதை இன்று நம்மை ஊக்குவிக்குமா? யோசித்துப் பாருங்கள்.
Like, share and subscribe.